நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய மே மாதம் பதினொன்றாம் நாளில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் ஒன்று முப்பது மணி ஆகிறது. தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது எதிர்பார்த்திருந்த பகுதிகளிலும் மழையானது பல்வேறு இடங்களிலும் பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சுழற்சியானது ஒன்றரை கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென் உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் சூறை காற்றுடனான பலத்த இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது மழை பதிவாக வாய்ப்புகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதன்படி நான் பார்த்தோமேயானால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிறப்பான மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நாங்குநேரி நாகர்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் முத்துக்குளி வயல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், திட்டுவிளை மற்றும் முத்துக்குளி வயல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வள்ளியூர் முத்துக்குளி வயல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கூட சில இடங்களில் திடீர்னு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து திருக்கற்கங்குடி சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் வள்ளியூர் பனங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அருள்வாய்மொழி மற்றும் திட்டுவிளை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பேச்சிப்பாறை அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், சிவலோகம் சுற்றுவட்டார பகுதிகள், சித்தாரல் சுற்றுவட்டார பகுதிகள், குலசேகரபுரம் மற்றும் பேச்சிப்பாறை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். கலாக்காடு வனப்பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பேச்சிப்பாறை கலாக்காடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், திற்பரப்பை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகலாம். அப்புறம் பருவமழை தொடர்பாக ஒரு ஹிண்ட் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பருவமழை இயல்பை விட முன்பாகவே தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது கேரளாவை பொறுத்தவரையில். ஸோ கேரளானாக்கா ஆப்வியஸ்லி நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களும் பலனடைய தொடங்கிவிடும். ஸோ பொன்முடி மாதிரியான பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கேரள மாநிலத்தில். அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய தென்காசி மாவட்ட பகுதிகளில் அம்பாசமுத்திரம் மற்றும் பொன்முடி இடைப்பட்டிருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். குற்றாலத்தில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. இவை போக கடையநல்லூர் மற்றும் அச்சன் கோயில் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், புளியங்குடி மற்றும் தென்காசி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த ச சாலையின் சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நெல்லை மாவட்ட உட்பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. விளாத்திக்குளம், கமுதி, சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. போடிநாயக்கனூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வாடிப்பட்டி, நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக கொடைக்கானல் போடிநாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கொடைக்கானல் பெரியகுளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகலாம். வேடன்சந்தூர் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நத்தம் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகும். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மணப்பாறை அருகில் கூட மழை பதிவாக வந்ததாக சில நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த காணொலியை கூட எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ காலை நேரத்திலேயே கடலோர பகுதிகளுக்கு அருகே இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாக தொடங்கி அதன் பிறகு அது வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து மணப்பாறை மாதிரியான பகுதிகளில் மண மணப்பாறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த புதுக்கோட்டை மாவட்ட விராலிமலையை ஒட்டிய சில இடங்களிலும் மழை மையங்களானது பதிவாகி கொண்டிருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. நான் ஏற்கனவே கூறியிருந்ததை போலவே உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே பதிவு பண்ணிவிடுங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ அது நிச்சயம் பல நண்பர்களுக்கும் உபயோகமிக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். காரைக்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், வால்பாறை பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. உடுமலைப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அப்புறம் தாராபுரத்தில் என்றைக்கு மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில், ஏன் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட ஏதேனும் ஒரு நாளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். ஸோ அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. இது இப்படி தான் இருக்கும் வெப்பச்சலன மழை காலகட்டத்தில். ஸோ திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஈரோடு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் பெரம்பலூர் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். துறையூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், ராசிபுரம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், நேற்றுமே சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டிருந்தது. மழை மையங்களை நல்ல ரேடார் படங்களை ட்ராக் பண்ண முடிஞ்சுது. அதை நம்ம பெண்ணாகரத்தில் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர்னாக்கா நிச்சயமாக சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மேட்டூர் அணைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கும். ஸோ மேட்டூர் எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஆம்பூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது.
இவை போக தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவை போக நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், அதே போல் நாகை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி காலை நேரத்தில் ஒரு உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையை வந்து பதிவு செய்து கொண்டு தான் இருக்கும். ஸோ சூழல்கள் மாறத் தொடங்கிவிட்டது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலான வெப்பசலன மழைக்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இனி வரக்கூடிய காலங்கள் வெப்பசலன மழை அதிகரிப்பதற்கான காலகட்டம்னு சொல்லலாம். அது மட்டும் அல்லாது தென்மேற்கு பருவக்காற்றும் வீரியமடைய தொடங்கக்கூடிய காலகட்டம். இருபதாம் தேதிக்கு பிறகே பார்த்திங்கனாக்கா நமக்கு காற்றின் வேகம், குறிப்பாக மேற்கு திசை காற்றினுடைய அந்த வீரியத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நம்மளால் வந்து உணர முடியும். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் தொடர்கிற பட்சத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்புக்கும் முன்கூட்டியே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். அதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அண்ட் மழை அளவுகளையும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேனால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், முசிறி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெருங்கலூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், புலிப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், குப்பனம்பட்டி மதுரை மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவாடனை ராமநாதபுரம் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை சேலம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் விருதுநகர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், கள்ளிக்குடி மதுரை மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், மழையூர் புதுக்கோட்டை மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், துறையூர் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், சித்தம்பட்டி மதுரை மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், அரிமழம் புதுக்கோட்டை மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், களியல் கன்னியாகுமரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் சிறுமுள்ளி நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், மணமேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், குளித்தலை கரூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாநகர் திண்டுக்கல் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், வடமதுரை மதுரை மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், புலிவலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், தளி கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், மேலூர் மதுரை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், பொன்னியார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், வீரபாண்டி தேனி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மணப்பாறை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் பன்னெண்டு மில்லிமீட்டர், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டம் பன்னெண்டு மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், எலந்தை குட்டைமேடு ஈரோடு மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கவுந்தபாடி ஈரோடு மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், ஈச்சன் விடுதி தஞ்சாவூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், சின்னாறு அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், மதுரை விமான நிலையம் மதுரை மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், வைப்பார் தூத்துக்குடி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், குன்னூர் தேவாலா கடல்குடி ராயக்கோட்டை இந்த அனைத்து பகுதிகளிலும் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் அரல்வாய்மொழி, கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம், கொடைக்கானல் படகு குழாம் திண்டுக்கல் மாவட்டம், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம், மேட்டூர் சேலம் மாவட்டம், சாத்தியாறு மதுரை மாவட்டம், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம், கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம், கொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த பகுதிகள் அனைத்திலையுமே பார்த்தீங்கன்னாக்கா தலா ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் பாலமோர், இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி, அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் கன்னிமார், சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை சுற்று வட்டார பகுதியில் சிவகங்கை பொதுப்பணித்துறை அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் விடுதியில் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், அஞ்செட்டி, தோகைமலை, அதானக்கோட்டை, கோடநாடு, கெட்டை, சோலையார் அணை, கரூர் பரமத்தி, மாயனூர், கேஆர்பி அணை இந்த பகுதிகளிலும் தலா மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நாவலூர் கோட்டுப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளிலும் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக திருக்குவளை, சிறுகுடி, சேர்வலார் அணை, செங்கல்பட்டு, நாமக்கல், பேராவூரணி, சோழவரம், திருவாரூர் தாலுக்கா அலுவலகம், விரகனூர், அரியலூர் தாலுக்கா அலுவலகம், அதே போல் தட்டையங்கார்பேட்டை திருச்சிராப்பள்ளி மாவட்ட பகுதி, தேன்கனிக்கோட்டை, சாம்ராஜ் எஸ்டேட், மாதவரம், கூடலூர் இந்த பகுதிகளிலெல்லாம் தலா இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. கெலவரப்பள்ளி அணை, பரமக்குடி, பில்லூர் அணை, கரம்பக்குடி, கன்னடியன் அணைக்கட்டு, உதகமண்டலம், மேட்டுப்பாளையம், தாளவாடி, நிலக்கோட்டை, திருபுவனம், குந்தாபாலம், எம்ரால்டு, நம்பியூர் இந்த பகுதிகளிலெல்லாம் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கொளத்தூர் மற்றும் தேனி மாவட்ட பெரியார் அணை சுற்று வட்டார பகுதிகளிலும் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.